நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா, இப்போ வந்து நாலுபனையில் இருக்கிற முனிசாமி கோயிலிருந்து நாங்கள் கிளம்புறோம் கோயிலுக்கு, பழனிக்கு. மாசாணியம்மன் கோவில், திருமூர்த்தி அன்னை, சர்க்குரு, நம்ம பழனி, அதுக்கப்புறம் வந்து நம்ம மானாமதுரையில் ஒரு மாசாணியம்மன் கோவில். இந்த கோவில்களெல்லாம் எல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே அமராவதி அணை அதெல்லாம் பார்க்கலான் இருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தாராவில்
ஏழை அவங்க கையை பிடிச்சா.
அங்கே குரங்க போடுற அந்த.
இந்த மலை அப்படி தெரியுது.
ஏய் வாழை.
மழை பெய்ஞ்சு ஜாலியாக குளிக்கலாம்.
திருவண்ணாமலைக்கெல்லாம் போயிட்டு 3 4 திருப்பதி ஏணி பெட்டியில் போகும்போல.
ம். ஆமாம். ஆ. இப்போ நம்ம வந்து திருமூர்த்தி ஃபால்ஸில் தான் இருக்கோம். அருவியை பார்த்தீங்களா எப்படி கொட்டுதுன்னு? எல்லோரும் ஆனந்த குளியல் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் 90 மீட்டர் இருக்கு அம்மா, 90 மீட்டர்.
இந்த இடம் வந்து அமராவதி அணை.
தெரிய மாட்டேங்குது, மழை பெய்யுது. செம்மையா இருக்கு. கீழே பார்த்தா, கீழே பார்த்தா. ஏமா போகலாம். இதுலேருந்து எடுக்கணும்ல.
ம்.
அமராவதி இது என்னன்னு போடுறது? இங்கே எடுக்கக்கூடாது.
சார்ஜும் ஃபோனில் குறையுது.
ம், போட்டு நான் போட்டு வந்திருக்கேன். கீழே பார்த்தா தம்பி.
அம்மா, ரெண்டு தண்ணிக்குள்ள கிடக்கு.
ம்.
அங்க பாரு, வாயை பொளந்துக்கிட்டு இருக்காங்க.
ஜாலியாக ரெஸ்ட் எடுக்கிறாங்க எல்லாரும்,
அவ்வளோ ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
தூங்குறாங்க எல்லாரும்.
எல்லாரும் தூங்குறாங்க. தண்ணிக்குள்ள ஒருத்தவங்க தூங்குறாங்க. இந்தா தண்ணிக்குள்ள முங்கி ஒருத்தவங்க தூங்குறாங்க.
பல்ல பாரு, கடிச்சா மிருசி தான் கடிக்கிறது என்ன?
எப்படி தூங்குதுன்னு பாருல.
வழியில போகணும் அப்படி போகணும்.
எவ்வளவு செத்து மாதிரி கிடக்கு. வந்தான் வாயை பொழந்து தெரியுது.
இந்த இது இருக்கு, நல்லா இருக்கு. வாய் பறந்து இருக்கு. அந்த குட்டியை ஒரு வாய, அந்த குட்டியை ஒரு அப்படியே இருக்குது.
இல்லையா பர்ஸை பிடி தம்பி.
ஓடணும், அப்பதான் நல்லா இருக்குது. பார்க்கறது
ஆமாம்.
பள்ளி மாதிரியே தெரியுது. குட்டி விட ஏன் லாக்கா போட்டுருவா போல.
இப்போ வந்து பழனி முருகன் கோவிலுக்கு வந்தாச்சு. ஃபோனை வந்து மலைக்கோவிலில் வந்து அலௌட் கிடையாது. அதனால் நாங்கள் ஃபோனை வந்து கீழே தான் வச்சுட்டு போகிறோம். இப்போ வந்து நாங்கள் கணக்கம்பட்டி சித்தர் தரிசனத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். செப்பல் வெளியே விடணுமா?
போட்டே வந்தாளா? அதானே பார்த்தேன், போட்டே வருது.
நல்லா நடக்குங்க.
ஆ, தெரியுது.